டோட்மண்ட்ல இருக்கிற நம்மளுடைய திருவள்ளுவர், தமிழ் புலவரான திருவள்ளுவர் சிலைக்கு முன்னால இருக்கிறோம். எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கா?
ம்.
எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு, காயாம. இங்க மலிவா சாமான்?
கணக்கு கூட
குழந்தை மலிவண்டில்ல சொல்றது, மீன் அதெல்லாம்.
மீன் மலிவு.
ஸ்லோனில் போனால் என்னென்னா 5 பவுனில் கூட தாலி கொடி செய்து கொடுக்கணும். ஆனால் இங்கே 9 பவுனில் தான் கடைசி கடைசி குறை.
9 பவுன் தான் கடைசி குறைஞ்ச வேல். வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு பாருங்க வந்து டோட்மண்ட்ல இருக்கிற நம்மளுடைய திருவள்ளுவர், தமிழ் புலவரான திருவள்ளுவர் சிலைக்கு முன்னால இருக்கிறோம். அதாவது 2024 வந்து துறக்கப்பட்ட சிலை இன்றைக்கு தான் வந்து எனக்கு பார்க்க சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதாவது எங்களுடைய தமிழர்களுடைய ஏரியா, அதாவது இங்கே எங்களோட பிரான்ஸில் எப்படி லாச்சப்பலோ அதை மாதிரி இங்கே வந்து இந்த டோட்மண்ட் சிட்டியில் வந்து எங்களுடைய தமிழர்கள் கடை வந்து தெரிஞ்சிருக்கு. அதை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க போய் பார்ப்போம்.
நல்ல சுகமாக இருக்கிறோம்.
அக்காட பேர் என்ன?
புஷ்பராணி.
எனக்கு இன்றைக்கு தமிழ் கடையில் என்ன ஷாப்பிங் பண்ணிட்டு வாரீங்க? சாரி கடையில் போய்.
ஓமோம் ஓமோம். நாங்கள் என்னத்துக்குண்டா வீடு குடி கூட போகிறோம்.
ஓகே.
அதுக்கு இது செய்ய போகிறோம்.
சாமான்கள் வாங்கிட்டு போறீங்க.
ம்.
வாழ்த்துக்கள் வீடு புது வீட்டுக்கு குடியேறதுக்கு.
நன்றி.
எங்க இருந்து வந்திருக்கீங்க அக்கா? இங்க டியூரன்ல இருந்து வந்திருக்கிறீங்க.
தூரம்லேருந்து வந்துருக்கிறோம்.
ஓகே. அண்ணா சொன்னேன் 1.5 மணி நேரம் கிட்ட பிடிச்சது. நாங்க வந்து ஹம் கோயிலுக்கு போற வழியில வந்து இங்க சும்மா நம்மளுடைய திருவள்ளுவர் சிலையை பார்த்துட்டு இங்க தமிழ் கடையில எடுத்துட்டு போலான்னு வந்திருக்கோம்.
ஓமா. ஆ ஆ எடுத்துட்டு போகலாம்.
சொல்லுங்க, இந்த இங்க எவ்வளவு காலமா வந்து கொண்டிருக்கிறீங்க?
நாங்கள் காலமாக வந்து கொண்டு வந்து வந்து போகிறது தான் வாரது. இங்கே தான் நல்ல சாமான்கள் வாங்கலாம். கணக்கு கடைகள் இருக்குது. இப்போ சாரி கடைகள் எல்லாம் இங்கே தான் இருக்குது. நாங்கள் என்ன கொண்டாட்டம் இருந்தாலும் இங்கே தான் வந்து சாரி அது உடுப்புகள் எல்லாம் எடுக்கிறோம் நாங்கள். மற்றது இதில் கணக்க பலசர கடை, இந்த சாமான்கள், தமிழ் சாமான்கள், ஏசியன் சாமான்கள் எல்லாம் கனகடைகள் இருக்குது.
தமிழ் சாமான்கள் எல்லாம் வாங்கலாம்.
அதால் நாங்கள் ஒன்று இல்லாட்டி ஒரு கடையில் சரியில்லைன்னா இன்னொரு கடைக்கும் போய் வாங்கலாம்.
எவ்வளவு காலமா இங்க இருக்கிறீங்க ஜெர்மனில?
ஜெர்மனியில் வந்து 40 வருஷமாக
ஓகே. அப்ப முதல்ல 40 வருஷமா இந்த இடம் இருக்குதா அந்த காலத்துல இருந்து?
அந்த காலத்தில் இருந்து இருக்குது. ஆனால் முதல் சின்ன நாள் அப்படித்தான் இருந்திருக்குது.
ஓகே, 1 2 கடைகளோட.
பிறகு அப்படி இருந்திருக்கு. பிறகு போக போக நல்ல கடைகள் வந்துட்டுது.
ஓகே.
நகை கடைகள் இருக்குது.
ம்.
நகை எடுக்கிறதுனாலும் இங்கே தான் பெற வேணும். அநேகமாக நாங்கள் பொன் மகாலில் தான் கூட வாங்குறோம்.
என்ன மகால்?
நாங்கள் பொன் மகால்.
பொன்னி மஹாலா? பொன் மஹால். Okay okay.
அதில் தாங்க நகை எடுக்கிறதாலும் எடுக்கிறோம் நாங்கள்.
இங்கே பக்கத்துலேயே நிறைய நகை கடைகள் இருக்குது மஹால் எல்லாம்.
இருக்குது. ஓ இருக்குது. நகை கடையிலும் எனக்கு இருக்குது. ஆனால் எங்களுக்கு பொன் மகால் கொஞ்சம் திருப்தி.
திருப்தியானது. அப்ப விலையெல்லாம் எப்படியாக்கா?
விலை எல்லாம் விலை தானே, ஒரே விலை தான், சரியான விலை தான்.
சரியான விலையா அப்ப?
அப்போ இப்போ நல்லா விலை ஏறிட்டுது.
ம்.
சரியான விலை இப்போ.
அப்ப ஊர்ல கம்பேர் பண்ணும்போது இங்க கூட இல்லாட்டி
எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட இந்த விலைன்ற கணக்கை பார்த்தா அங்கேயும் இதே விலை தான். நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது தானே. இங்கே இருக்கிற நாங்கள் இங்கே தான் வாங்கணும். ஸ்லோனில் போனால் என்னென்னா 5 பவுனில் கூட தாலி கொடி செய்து கொடுக்கணும். ஆனால் இங்கே 9 பவுனில் தான் கடைசி கடைசி குறைஞ்சது.
9 பவுன் தான் கடைசி குறைஞ்ச விலை.
அப்போ என்ன செய்யற, இப்போ ஸ்லோனுக்கு போகிறார்கள், ஸ்லோனில் செய்து கொண்டு வந்திருக்கணும்.
ஓகே.
5 பவுன்லேயே மற்ற கொடி வைரக்கொடி. ஆனால் இவியல் சொல்லினோம் 7 பவுனில் செய்கிறேன்டா வைரக்கொடி செய்ய இயலாது, சின்ன மற்ற மின்னல் கொடி என்று சொல்லுவினோம், அது மட்டும்தான் செய்யலாம் வினோம்.
இல்லாத ஆட்கள் வந்து ஓகே
என்ன செய்கிறது, நாங்கள் பிள்ளைகளுக்கும் போகுது ஐயா.
அப்படியே போய்கொண்டு இருக்குது. அப்ப இப்ப வெக்கேஷன் டைம் இங்க?
ஓ, வெக்கேஷன் நாங்கள் எல்லாம் ரெண்டனுக்கு போயிட்டோம் 2 பேரும், பிள்ளைகள் தான்.
ஓகே.
அவைகளுக்கு தான் இப்போ கல்யாணம் அடுத்தடுத்து 2 கல்யாணம் 2 வருஷத்துக்குள்ள நடந்திருக்கு. இன்னொரு ஆள் இருக்கிறார்.
3 பிள்ளைகள்.
3 ஆம்பளை பிள்ளைகள் தான்.
3 ஆம்பளை பிள்ளைகள். சரி அக்கா, சந்தோஷம் சந்திச்சதுல வந்து நாளைக்கு அங்கோயில சந்திச்சா கதைப்போம்.
சரி, மிக்க நன்றி.
நன்றி அக்கா.
கதைப்போம். ஓகே.
காந்தன் ஜுவல்லர்ஸ் அண்ட் மார்க்கெட்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. அமீர், எப்படி இருக்கு இந்த கடைகளுக்கு வந்திருக்கிறீங்களா முதல்ல?
போன வருஷம் வந்து நான் கடைக்குள்ளே போகல, இந்த பக்கம் வரையும் இல்லை.
இந்த பக்கம் வேற இல்லை. நாங்க இங்க வந்து எங்களுடைய தமிழர்களுடைய கடை தான் நிறைய இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
இந்த முறை
வடிவா வந்து பார்க்க கிடைக்கல, இந்த முறை உள்ள பார்க்கல. என்ன நாங்கள் ஹெமுக்கு போகணுமல்ல, அதனால வந்து வடிவா உள்ள போய் பார்க்க கிடைக்கல. பாருங்க, நம்மளுடைய தமிழ் உறவுகள் எல்லாம் நின்று கொண்டிருக்கணும். பாருங்க, சதீஷ் நகைப்பட்டறை என்று பேர் போட்டிருக்கு.
இல்லை, நகைப்பட்டடை தான் விட
இங்கால வந்து ஸ்வீட் சில்லிஸ் என்று சொல்லி மார்க்கெட் இருக்குது.
எவ்வளோ விலை கூடினாலும்
ஸ்வீட் சில்லி ரெஸ்டாரண்ட்கள் இருக்குது. கூடுதலாக வந்து தமிழாக்களுடைய ரெஸ்டாரண்ட் தான். இங்கே பாருங்க, வெளியில் வச்சு நம்மளுடைய முறுக்கு, மிச்சர், பருத்தித்துறை வடையெல்லாம் விற்று கொண்டிருக்கணும். அங்கால அப்படியே நேராக போனால் வந்து அம்மா ஃபுட்டுன்னு சொல்லியிருக்கு. இங்கால ஒரு கம்யூனிகேஷன் சென்டர் ஒன்று வச்சிருக்கணும். அதோட சேர்த்து கடையெல்லாம் இருக்குது. மெங்கோலசியன்னு சொல்லி இது அம்மா ரெஸ்டாரண்ட். அப்படியே அங்கால போனால் சில கடைகள் இருக்குது. மற்ற ரோட்டை கிராஸ் பண்ணாலும் அங்காலையும் கடை இருக்கு. என்ன அன்னம் உணவகம் எல்லாம் இருக்குது. இங்காலையும் தமிழர்களுடைய கடை தொடர் தான் இருக்குது. வாங்க போய் அப்படியே பார்ப்போம். இங்கால வந்து ஒரு பலசரக்கு கடை இருக்கு. இங்க பாருங்க, நம்மளுடைய வேட்டி சாலையில எல்லாம் வச்சிருக்கணும். இது வந்து சாமான் இருக்குது. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த முழுக்க கடையெல்லாம் தமிழர்கள்ட்ட கடையா?
இந்த கடை இருக்கு, அங்கே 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 இங்கே இருக்குது.
அங்காலே இருக்காக்கா? அங்காலையும் இருக்கா? அங்காலே இல்ல, இது முழுக்க இருக்கா?
அந்த ஜங்ஷனுக்கு அங்கால மற்ற பக்கமும் இருக்குது.
ஓகே.
ஜங்ஷனுக்கு அங்கால முகத்தவங்க சாப்பாடு கையில் கொடு வாங்கிட்டேன்.
முழுக்க தமிழாக்கள்கிட்ட கடை. ஐயா என்ன சாமான் போட நிற்கிறீங்களா?
கார் வரணும் பார்த்துட்டு நிற்கிறேன்.
ஓகே. வீட்டுக்கு கொண்டு வரீங்களா கடைக்கா?
வீட்டுக்கு
வீட்டுக்கு. இது வந்து என்ன பலசரக்கு கடையா? நன்றி.
எதுலேருந்து வரீங்க?
நாங்க வந்து பிரான்ஸ்ல இருந்து வரோம். ஹம் கோயில் திருவிழாக்கு வந்து நாங்க தேர் திருவிழாக்கு நாளைக்கு நம்மளுடைய திருவள்ளுவரையும் பார்த்துட்டு போலாம் வந்திருக்கிறோம்.
ஆ, ஓகே ஓகே. ஆ, பார்த்துட்டீங்களா?
ஓ, நம்மளுடைய ஃப்ரெண்ட் தான் எடுத்து வந்துக்கிறோம். பரிஸ் தமிழ் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம்.
ஓ, ஓகே ஓகே. பார்த்துங்க பார்த்துங்க.
ஓகே. பேர் என்ன ஐயாட?
ராஜேந்திரன்.
ஓகே, ராஜேந்திரன். எங்க இருந்து வந்திருக்கீங்க? ஜெர்மனி, ஹொலண்ட்ல இருந்து வந்திருக்கீங்க.
குழந்தை.
இங்க மலிவா சாமான்?
யா, கணக்கு கூட
ஹொலண்ட்லேயே மலிவண்டல்ல சொல்றேன். மீன் அதில் எல்லாம்
மீன் மலிவு, மரக்கறி, ஏசியன் மரக்கறி இல்லை.
ஏசியன் மரக்கறி இல்லை. அப்ப இங்கே நேரா இறக்கினமா?
அப்படி தானே நினைக்கிறேன் கூடியது. ஏன்னா
எவ்வளவு காலமா வந்து வாங்குறீங்க இப்படி சாமான்?
20 வருஷம்.
20 வருஷம். வந்த எவ்வளோ காலம் போலண்டுக்கு?
40 வருஷம்.
40 வருஷம். ஓகே ஓகே. அப்போ ஐயாவுக்கு சரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
இருக்கு கொஞ்சம்.
பிள்ளைகள் எல்லாம் இருக்கணும் நீங்க.
ஓ,
ஓகே, ஊர்ல எந்த இடம் ஐயா?
வரணி.
ஆ வரேன்.
வரணி.
ஓகே ஓகே, நன்றி ஐயா. ஓகே, அப்புறம் சந்திப்போம்.
ஓகே, சந்திப்போம்.
இருக்கிறீங்க டோட்மண்ட்ல நிற்கிறீங்க?
யா, இப்பதான் வந்தான் 5 நிமிஷம்.
ஓகே, வணக்கம். வணக்கம். ஃபேமிலியா? இன்ட்ரோடியூஸ் பண்ணலாமே.
அவங்க
சித்திவா அம்மாவா?
அம்மாதான்.
ஆமாண்ணா, அதே பார்த்தனா பட் தெரியாது யாருன்னு பின்னால இருந்தா.
பார்த்தீங்களா அவங்க?
ஓகே, நாளைக்கு சந்திப்போம்.
ஓகே.
அப்படியே வாங்க, இங்கால எல்லாம் தொடர்ந்து கடை தொடர்கள் இருக்குது. அப்படியே பார்த்து கொண்டு போறோம். நேரம் இல்லை, அதனால டக்குன்னு சப்பரத்தேருக்கு போறோன்றதுக்காக வேண்டி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இடங்களை பார்த்தேன். இங்க வந்து சாரி கடைகள் எல்லாம் இருக்குது. பாருங்க, நம்மளுடைய கல்யாணத்துக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் வச்சிருக்கிறேன். முழுக்க தமிழர்களுடைய கதை. இங்க பாருங்க, சிலைகள், சாமி சிலைகள் எல்லாம் இருக்குது. அந்த காட்டுங்க கிட்ட பாருங்க, எவ்வளவு சாமி சிலைகள் இருக்குண்டு. நடராஜ சிலை இருக்குது, குத்து விளக்கு, இது கிளி விளக்கு போல இருக்கா. அப்படி முருகர் சிலை இருக்குது.
ஓகே ஓகே, வரும்.
நல்லா இருக்கு. வாங்க அப்படியே அங்கால போவோம். அங்கால என்ன கடை இது? இது கால் சென்டர். வணக்கம் ஐயா. இங்க கெசரிங் அண்ட் பார்ட்டி சர்வீசஸ் இருக்குது. இதுவும் ஒரு சாரி கடைன்னு தான் நினைக்கிறேன். கூடுதலான சாரி கடைகள்லாம் இருக்குதா நீங்க?
சாரி, நகைக்கடை.
பலசரக்கு கடை. ஆனா இப்படி பலசரக்கு கடை வந்து தொடர்ந்து இருக்கிறதா நான் பார்க்கல. இது ஹோல்சேலா வந்து இறக்கணும் போல இருக்கா?
இது சண்டை கமர்ஷியல் மாதிரி.
ஓகே ஓகே. பாருங்க, பெட்டி பெட்டியா வந்து காய்கறிகள் எல்லாம் வந்திருக்குது. நம்மளோட உடல்கள் வந்து வாங்கி கொண்டிருக்கணும். வாழைப்பத்தியை காட்டுறீங்க, வாழைப்பத்தி எல்லாம் இருக்கு. இது என்னது? மரவள்ளி கிழங்கா?
இனியம் இனியம்.
இந்தியன். Okay okay. வாழைப்பூ இருக்குது, சீத்தாப்பழம் இருக்குது. சீத்தாப்பழம் தெரியுமா?
என்ன அப்புறம்
ஓ, நாங்க சீத்தாப்பழம் என்ன முன்னா இந்தியால சீத்தான்னு சொல்றது. கச்சான் வச்சிருக்கணும். எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கா? எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு, காயாம. ஊர் கத்தரிக்காய்
பனங்கிழங்கடாது.
இதெல்லாம் காட்டுங்க முடியும். Lemon puff, Ceylon lemon puff. பெரிய வெக்கெட் இருக்கு, எல்லாம் வெளியே வச்சிருக்கிறேன், எடுத்து கொண்டு போயிட மாட்டேனவா?
நான் நாளைக்கு என்ன எடுக்கலாம்?
நாளைக்கு என்ன எடுக்கலாமா? ஓகே ஓகே.
கிரவுட் தானே.
இங்க முட்டையில வச்சிருக்கிறோம், மாம்பழம் இருக்குது. வணக்கம் அம்மா.
மாம்பழம் என்ன விலை?
மாம்பழமா? நான் விற்கிறேன் இல்லை.
இல்லை, மாம்பழம் இருக்கு.
ஆறு கடைக்காரர் இருந்தா எடுக்கலாம். நீங்க கடைக்காரா?
ஏலம் சொன்ன மாதிரி சொன்னீங்களா? அதான்
எவ்வளவு மாம்பழம் தங்கச்சி? விலை தெரியாம ஓட்டிட்டேன். பெரிய கொய்யாக்கால் இருக்கு. இது டிராகன் ஃப்ரூட் வச்சிருக்கேன் நான் நினைக்கிறேன்.
நீங்க இப்படி சொல்லி கொண்டிருந்த நான் நினைச்சேன் நீங்கள் உங்களுக்கு.
நான் சும்மா இந்த இதுக்கு வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன் நான்.
சாரியா.
இல்ல பிரச்சனை இல்லை, வரலாம். இங்க பாருங்க, நம்மளுடைய பலாப்பழத்தை வித்து கொண்டிருக்கணும்.
சரி, ஓகே ஓகே.
பலாப்பழம் வந்து எவ்வளவு சொல்ல தெரியல, ஒன்றும் ரேட்டல் போட இல்லை. மங்குஸ்தான் மட்டும் போட்டிருக்குது நினைக்கிறேன். ஒன்று வந்து 99 சென்டி போல இருக்கா. ஓகே, அப்படியே வாங்க போவோம். பாருங்க, அப்ப கடைன்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. அப்பத்துக்கண்டை கடை. நேரம் இருந்தா வந்து வாங்கி சாப்பிடலாம், பட் எங்களுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அப்படித்தானே இங்கால ஊருக்கடை மாதிரி, அதாவது கம்யூனிகேஷன் சென்டர் தான் சொல்றது. நாங்கள் ஊர்ல கம்யூனிகேஷன் கடையில நிறைய இருக்குது.
ம்.
ஏன்னா அந்த காலத்துல எங்க தமிழர்கள் வந்த போது வந்து இப்படியான தொடர்புகள், அதாவது ஊருக்கு ஈழத்துக்கு தொடர்பு ஏற்படுத்துறதுக்காக வேண்டி நிறைய கால் சென்டர்கள், கம்யூனிகேஷன் கடை. இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ முழுக்க செல்லி டெலிஃபோன்லேயே வாட்ஸ்அப்லேயே எல்லாம் கதைச்சு முடிச்சிடணும். இப்படியே தொடர்ந்து உங்களுக்கு காட்டிக்கொண்டே போகலாம். ஆனால் வீடியோ வந்து சரியா நீளமாக போயிடும். இப்போ அடுத்து நாங்கள் போக போகிறது வந்து நம்மளுடைய ஹெம் காமாட்சி அம்மன் கோயில் சப்பரத்தேருக்கு போகிறோம். அப்படியே வாங்க சப்பரத்தேருக்கு போகலாம்.
கம்ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயத்தின் 33வது மகோத்சவ சப்பர திருவிழா இப்பொழுது சப்பரம் புறப்பட்டு மூன்றாவது வீதி வலமும் வர இருக்கின்றது. அம்பிகை அடியார்களை அமைதியாக எழுந்து சென்று மீண்டும் இந்த ஆலயத்துக்குள் வந்தடையும் வரை அமைதியாக செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்து சங்கர் கம்ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயத்தின் 33வது வருடாந்த மகோத்சவ சப்பர திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது சப்பரம் புறப்பட்டு இப்பொழுது சீகன் பேக்கர்ஸ் ராசாவுலாகவும் செல்ல இருக்கின்றது. ஆகவே அடியார்களை அமைதியாக இழுத்து சென்று வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ரெண்டு பேரையும் காணையில.
இரண்டாவது வீதியில்.
போங்க போங்க, நிக்காதீங்க போறதுக்கு. ஐயா சூவோட போடு, சூவோட இழுக்கிறேன், சூவோட இழுக்கிறேன், சூவோட இழுக்கிறேன்.